பொன்னி, எந்த கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாம எந்த போராட்டமும் இல்லாம நடந்திருக்கு. பெரியவங்க சும்மாவா சொல்லியிருக்காங்க, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு. அதையெல்லாம் யோசிக்கணும்ல.
சரிங்க, இப்ப என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
பொன்னி, என் மனசுல ஒரு விஷயம் தோணுச்சுன்னா அது சரியாதான் இருக்கும்னு உனக்கே நல்லா தெரியும். இப்ப என் மனசுல ஒரு விஷயம் தோணுது, இதுல ஏதோ குழப்பம் இருக்கு.
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். ஆனா நம்ம நினைக்கிறதெல்லாம் எப்பவுமே சரியா இருக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. எப்பவாவது ஒரு தடவை நாமளும் தப்பு செய்வோம்ல. அது தப்புன்னு தெரியும் போது அத மாத்திக்கிறது தாங்க நல்லது. நல்லவங்கன்னு நினைக்கிறவங்க கூட கெட்டவங்களா இருக்கிறத நாமளும் பார்த்துட்டு தானே இருக்கோம். அதனால உங்க மனச மாத்திக்கிறது தாங்க நல்லது.
யாரு கெட்டவனா வளர்ந்து நிக்கிறா, எதுக்கு மனசை மாத்திக்கணும்? புரியல.
இல்ல, நான் வந்து ஜோசியக்காரு யாரு நம்ம குடும்பத்துக்கு கெடுதல் நினைக்கிறதுக்கு? அவரு நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தானங்க சொல்றாரு. அதுல எதுக்கு இவ்ளோ சந்தேகப்பட்டுக்கிட்டு? அது மட்டும் இல்ல, நம்ம சூர்யாக்கு இந்த ஸ்வேதாக்கு முன்னாடியே வேற ஏதோ பொண்ணுன்னு தலையில எழுதி வச்சிருக்கோம் என்னவோ.
நீ என்ன சொன்னாலும் என் மனசு ஆறல பொன்னி. இதுல ஏதோ தப்பு இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அதை கிளியர் பண்ணணும். அப்பதான் இந்த கல்யாணம் எந்த தங்கு தடையும் இல்லாம சீரும் சிறப்புமா நடக்கும். இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம் யாருன்னு சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன்.
நான் தான் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உண்மை தெரிஞ்சா நீங்களும் அப்படிதாங்க நினைப்பீங்க.
ச்சே, என் எல்லா கனவும் கலைஞ்சு போடும் போல இருக்கே. சூர்யா, உனக்கு ஏன்டா இப்படி நடக்குது? எங்கேந்திரா வந்த அந்த ஜோசியக்காரன்? ஏன்டா உன் வாழ்க்கையில இப்படி விளையாடுறான்? அவனுக்கு என்னடா பிரச்சனை? நேத்து வரைக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொன்னவன் இன்னைக்கு ஏன்டா இப்படி சொல்றான்? ஒன்னும் புரியலையே. டேய் சூர்யா, ஸ்வேதா கிடைக்கிறதுல உனக்கு என்னடா இவ்ளோ பிரச்சனை? அப்பா வேற யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன யோசிப்பாரு? அப்படி என்னதான் முடிவெடுக்க போறாரு? டேய் சூர்யா, உனக்கு நேரமே சரியில்லடா.
ஏய் ஏய் ஏய், எதுக்கு தப்பா போடுற? முதல்ல வெளியே போடி. ஏய், இப்ப எதுக்கு இங்க வந்த? முதல்ல வெளியே போ. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? வெளியில போ போ போ.
என்ன என்ன சூர்யா நீ?
ஏய் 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 ஏய்,
என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நான் இந்த வீட்டுக்கு வர வேண்டியவ தானே. இப்ப பாரு, அதுக்கான வேலைகள்லாம் தானே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சேன். ஆனா கடவுளே தடுக்கணும்னு நினைச்சிருக்காரு பாரு. நீ தனியா புலம்புன மாதிரி உனக்கு நேரம் சரியில்லதான் சூர்யா. உனக்கு கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மணப்பால் குடிக்காத. எனக்கு கல்யாணம் நடக்கவே நடக்காதுன்னு இன்னும் முடிவாகல. கண்டிப்பா நடக்கும். அத நீ பார்க்க தானே போற.
உனக்கு கல்யாணம் கண்டிப்பா நடக்கும் சூர்யா, நானும் பாப்பேன். ஆனா என்ன, மணப்பெண்ணா கூட உட்காந்து நீ தாலி கட்டுறத பாப்பேன், சந்தோஷப்படுவேன். ஏன் கூட தான் உன் கல்யாணம் நடக்கும் சூர்யா.
அப்படி ஏதாவது நடந்தா நடக்கும்போது பாத்துக்கலாம். இப்போ நீ முத வெளியே போடி.
அக்கா வாக்கா.
இருடி வரேன்.
சீக்கிரம்.
இவளுங்க எதுக்கு இங்க நிக்கிறாளுங்க? ஐயோ, பவித்ராவை பார்த்தா வேற வேணையே வேணாம். வீடு முழுக்க கொளுத்தி விட்டுருவாளுங்களே. ஏய், என்னடி பண்ற?
இல்ல, ரொம்ப நாள் கழிச்சு என் கைய பிடிச்சிருக்கியே, அதான்.
இப்ப ரொம்ப முக்கியம்.
அண்ணா
ஐயோ,
அண்ணா, அண்ணா, என்ன பண்ற?
யார் சூர்யா வந்திருக்காங்க?
ஏய் சும்மா இரு.
அண்ணா அண்ணா
அண்ணா, கதவை தொறனா.
யார் சூர்யா கதவை தட்டுறது?
அண்ணா, கதவு தர.
ஐயோ, கொஞ்சம் சும்மா இருடி.
எவ்வளவு நேரமா
என்ன
அண்ணா,
தட்டிட்டு இருக்கோம்.
தேடுற?
கதவை தொறனா.
கொஞ்சம் பேசாம இரு.
அண்ணா, என்னக்கா இன்னும் திறக்கவே இல்ல?
தெரியலையே.
அண்ணா
ஏ, கதவை தரனா.
அண்ணா, என்னதான் பண்ற?
இவளுங்க வேற. ஆ வா,
ஏய்
அண்ணா கதவை திறனா.
நான் தரனா.
அண்ணா
உள்ளே இரு, வெளியே வந்தா கொன்றுவேன்.
ஏய் சூர்யா.
என்ன பண்ற?
ஏய்
அண்ணா அண்ணா கதவை தர.
தரனா.
அண்ணா,
ஓ, ஐயா மாட்டிக்க போறாருன்னு தான் தவிக்கிறாரா?
ஏய்,
எவ்வளவு நேரம்
எவ்வளவு நேரம் கதவை தட்டுறது?
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன பண்ண கதவை திறக்காம?
சரி, இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? இப்ப எதுக்கு வந்தீங்க உள்ள?
நாங்க எவ்வளவு நேரமா தட்டிட்டு இருக்கோம் தெரியுமா?
ஏய், இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு வந்தீங்க?
இல்லனா மாணிக்கம் அங்கிள் பொண்ணு பாக்குறத நிறுத்தலான்னு சொன்னார்ல.
இப்ப அதுக்கு என்ன?
அப்ப நாங்க உன்னை பார்த்தோமா, நீ ரொம்ப கவலையா இருக்கேன்னு தெரிஞ்சிச்சு.
ம்.
சரி, அதெல்லாம் ஒன்னும் இல்ல.
இல்லனா உன் மனசு கஷ்டப்படும்ல, அதான் நாங்க கொஞ்ச நேரம் பேசி உன்னை கூல் பண்ணலான்னு வந்தோம்.
ம்.
அதெல்லாம் ஒன்னும் வேணாம். என்ன கொஞ்சம் தனியா விடுங்க. முதல்ல வெளியே போங்க.
என்னண்ணா இப்படி பேசுற? நாங்க உன் கல்யாணம் நிக்க போதுன்னு எவ்வளவு வருத்தப்பட்டோம் தெரியுமா?
ம்.
அந்த பொண்ணு இல்லைன்னா உன்கிட்ட வாங்கின அந்த 2000 ருபீஸ அப்படியே திருப்பி தந்துடுறோம் இல்லக்கா?
ம், ஆமா. நீ பொண்ணு பார்க்க போறதுல எவ்ளோ ஆசையா இருந்தேன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா இப்படி ஆயிடுச்சு. பாவம் நீ.
ஏய், உங்களுக்கு சொன்ன புரியாதா? என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடுங்கன்னு சொல்றேன்ல. திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கீங்க. முதல்ல ரெண்டு பேரும் வெளியே போங்க. போங்க.
அண்ணா, ரெஸ்ட் ரூம்ல யார் இருக்கா?
யாரும் இல்லையே.
ஆ, இல்ல, கதவை அடிச்சு லைட் ஆன்ல இருக்கு, யாரோ இருக்காங்க, நான் போய் பாக்குறேன்.
ஏ
ஏய், யாரும் இல்ல.
அக்கா, நீ பாத்தியாக்கா? உள்ள யாரோ இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஏய், யாரு இருக்கா? யாரும் இருக்கிற மாதிரியே தெரியலையே. லைட் ஏனா எரியுது? கரண்ட் பில்லு நீயா கட்டுற?
ம்,
ஏய், அது நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தேன். வரதுக்குள்ள நீங்க டொமு டொமுன்னு தட்டிட்டே இருந்தீங்க. அதனால. ஏய் ஏய், எங்கடி போற?
ரெஸ்ட் ரூம்க்கு தான் போறேன்.
ஆ, ஏன் ஒரு ரூம்ல ரெஸ்ட் ரூம் இல்லையா?
ஏன் இங்க போக கூடாதா?
ஆ, போக கூடாது.
அதெல்லாம் தெரியாது, நான் இங்க தான் போவேன்.
ஏய்
ஏய் ஏய், போக கூடாதுன்ற.
ஏய், கை வலிக்குது.
ஏய் ஏய், ஏன்னா இவ்ளோ ஹார்ஷா பிஹேவ் பண்ற? சின்ன குழந்தைனா இவ.
யாரு இவ குழந்தையா?
ஏய்,
எத்தனை தடவை சொல்றேன், ஏன் உன்னால ரெஸ்ட் ரூம் வெளியே போய் போக முடியாதா? குட்டி பிசாசு, குட்டி பிசாசு.
இல்ல இல்ல, நீ சொல்றதெல்லாம் நம்ப மாட்டேன், நான் போறேன்.
ஐயோ, இரு இரு இரு. என்ன சொன்ன? கதவு ஆடுதுன்னு தானே சொன்னேன். நான் கூட ரெஸ்ட் ரூம் போகும்போது பின்னாடி கதவு இப்படிதான் ஆடிட்டு இருந்துச்சு. டெய்லி இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. உள்ள பேய் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பேயா?
ஆ, அதுவும் மோகினி பிசாசு. ஆமா, தெரியாம அதுகிட்ட நான் மாட்டிக்கிட்டேன். இப்ப என்ன அதை பாடாப்படுத்துது. ஆ ஆ, இப்ப நீயும் போ போ போ.
நான் போல, எனக்கு
ஏய் ஏய்
போ.
ரெஸ்ட் ரூமே வரல.
அண்ணா
ம்,
ஆனா வேணாம், நான்
வேணாண்ணா, அண்ணா அண்ணா விட்டுருண்ணா அண்ணா.
ஆ,
விட்டுறேனா.
ஆஹா
ஆனா நான்
போ, நீயும் போ.
ஆஹா, நான்
ரூம்லயே
ம்,
வரமாட்டேன் அண்ணா, அண்ணா விடுண்ணா,
போய்க்கிறேனா. ஆனா ப்ளீஸ்
ஓடு,
விடு.
நான் விடு.
ஏய் சீக்கிரம் போடி.
போங்க.
ஏய், என்ன எப்படி மோகினி பிசாசுன்னு சொல்லலாம்?
இப்ப அது ரொம்ப முக்கியம் இல்ல?
ஆமா, முக்கியம்தான். நீ என்கிட்ட மாட்டிக்கிட்டியா? நான் தான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
இந்த பார், உன்கிட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்ல. முதல்ல வெளியே போ. வேணாம், போ போ, இப்படியே போ போ.
ம் ம் ஏய் மூடு.
ஓ, என் கொழுந்தனார் சந்துரு இருக்காரா?
ம்.
சரி சூர்யா, அவர் போனதுக்கு அப்புறம் சொல்லு. அது வரைக்கும் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ஏய் ஏய் என்ன பண்ற? எந்திரி எந்திரி எந்திரி. அவன் ஒரு பக்கம் டார்ச்சர்னா நீயும் ஒரு பக்கம் டார்ச்சரா இருக்க. உன்னை இப்ப எப்படி வெளியே கொண்டு போறதுனே தெரியல.
சூர்யா, என்ன கொஞ்ச நேரம் ரூம்குள்ள மறைச்சு வைக்கவே நீ இவ்ளோ கஷ்டப்படுற. ஆனா உன் குழந்தைய யாருக்கும் தெரியாம மறைக்க நான் எவ்ளோ கஷ்டப்படுவேன்னு இப்பவாவது உனக்கு புரியுதா? சந்துரு இப்போதைக்கு போற மாதிரி தெரியல. இன்னைக்கு ராத்திரி இங்கதான். தூக்கமா வருது. என்ன செல்லம், உனக்கும் தூக்கம் வருதா? உன் அப்பா உன் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்றாரா? அப்பாவுக்கு குட் நைட் சொல்றியா? பாப்பா உனக்கு குட் நைட் சொல்லுது.
ஏய் ஏய் எந்திரி எந்திரி. ஓ ஏய் எந்திரி. ஏய் இங்க பார், நீ இங்க இருக்கிறது தெரிஞ்சுட்டு எவ்வளவு பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா? அசிங்கப்பட்டு போயிடுவ. கொஞ்சம் கூட அந்த பயமே இல்லாம இருக்க. ரொம்ப ஓவரா பண்ற பவித்ரா.
ஏன் சூர்யா, என் வயத்துல குழந்தைய கொடுத்துட்டு அதை மறைச்சு இன்னொரு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு நீ செய்யற அசிங்கத்தை விடவா நான் செய்யறேன்? எனக்கு என்னமோ நீ செய்யறத விட நான் செய்யறது ஒண்ணு பெருசா தெரியல.
இப்ப நீ வெளியே போறியா இல்லையா?
சரி, நான் வெளியில போறேன்.
போ.
நான் ஒரு ரூம்ல இருந்து வெளியில போறத யாராவது பார்த்தா உனக்கு தான் பிரச்சனை. கல்யாண பேச்சு நடக்கிறப்போ இப்படிலாம் பண்றியேடான்னு உன்னதான் திட்டுவாங்க. சந்துரு வேற வெளியிலயே இருக்கான்.
ம்.
சரி ஓகே.
ஏய் நில்றி.
என்ன சூர்யா, நீ தான் என்ன போன்னு சொன்ன, இப்ப நான் போக வேண்டாம் நீ தான் தடுக்கிற. இப்ப நான் போகவா இங்கேயே இருக்கவா? எனக்கு எதுவா இருந்தாலும் ஓகே தான். நல்லா யோசிச்சு நீ ஒன்னு சொல்லு. தவிக்கிறியா சூர்யா? எனக்கு ஒவ்வொரு நாளும் இப்படி தவிப்பாதான் இருக்கும் சூர்யா. யாரோ நான் கர்ப்பமா இருக்கிறத கண்டுபிடிச்சிருவாங்களோ, மாட்டி போமோன்னு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன வெறுப்பேத்தி பார்க்கணும் தானே இப்படி பண்ற? இருடி, வசமா ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கட்டும், அப்ப பாத்துக்கிறேன் உன்னை.
நான் என்ன சொல்ல வரேன்னு யோசிச்சு கூட பார்க்க மாட்டேல்ல நீ.
நான் எதுக்குடி யோசிக்கணும்?
நீ யோசிக்காம வேற யார் யோசிப்பா?
சொல்லிடுவா.
என்ன யோசிக்கணும்?
அது கல்யாணத்துல பிரச்சனை, ஜாதகம் பொருந்தலன்னு சொல்றாங்கல்ல, அதான் அந்த பொண்ணை பத்தியே இனிமே நினைச்சுக்கிட்டே இருக்காதீங்க, அவங்கள மறக்கறதுக்கான வழியை யோசிங்கன்னு சொன்னேன். அப்படிதானே?
ம் ஆ ஆமா.
அதெல்லாம் சரி, நீங்க இந்த நேரத்துல இவன் ரூம்ல என்ன பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல சந்துரு, வீட்ல ஏற்பாடு பண்ண ஒரு நல்ல விஷயத்துல பிரச்சனையாயிருக்கு. அதுல சம்மந்தப்பட்டவங்க எவ்ளோ ஃபீல் ஆயிருப்பாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டாமா? அதான் உங்க அண்ணனுக்கு ஆறுதல் சொல்லலான்னு வந்தேன். ஐஸ்வர்யா பிரியா கூட அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு போனாங்க. நீங்க தான் இன்னும் சொல்லல. இல்லையா சூர்யா சார்?
ஆமா, ஓ முகம் ஏன் இவ்வளவு வேர்த்து இருக்கு? ஆறுதல் சொன்னா வேர்க்குமா என்ன?
அவருக்கு ஜாதகம் பொருந்தலன்னு சொன்னதும் பிபி அதிகமாயிடுச்சு போல. இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியாம தடுமாறுறாரு. அதான் வேர்க்குது. இல்ல சூர்யா சார்?
டேய், நீ ஏன்டா எதுவுமே பேச மாட்டேங்கிற?
நான் என்ன பேசுறது? அதான் வீட்டில் இருக்கவங்கலேருந்து வெளியில இருக்கவங்க வரைக்கும் என் மேல பரிதாபப்பட்டு ஆறுதல் சொல்றாங்களே. பேசி பேசி அதை இன்னும் வளர்க்கணுமா என்ன?
நிஜமா இந்த விஷயத்துல ரொம்ப அப்செட்டா இருக்கியோ?
ஆமான்னு சொன்னா இப்ப என்ன பண்ண போற? அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து தாலி கட்ட வைப்பியா?
ம், பாத்தீங்களாங்க, இந்த மாதிரியெல்லாம் இவன் பேசுவான்னு தெரிஞ்சுதான் இவன்கிட்ட நான் பேசுறதே இல்லை.
கோவப்படாதீங்க சந்துரு, ஏதோ டென்ஷன்ல இருக்காரு. நீங்க தான் நாலு வார்த்தை ஆறுதலா சொல்லி தேத்தணும்.
இவன் டென்ஷன்ல இல்ல பவித்ரா, இவனால இங்க இருக்கிற எல்லாருக்கும் தான் டென்ஷன் ஆகும். நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா சந்துரு. டைம் ஆச்சு, நானும் கிளம்புறேன். வர சூர்யா சார், நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும். அத நீங்க நினைச்சாலும் மாத்த முடியாது. அதனால தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸ்டா இருங்க. எது நடக்குதோ அதை ஏத்துக்கோங்க. இது அட்வைஸ் இல்ல, ஆறுதல். வரட்டுங்களா? Good night Chandru.
ம்.
Good night Surya sir.
உன்னை பார்த்தா ஜாதகம் பொருந்தலையேன்னு டென்ஷனா இருக்கிற மாதிரி தெரியலையே.
நான் வேணா ஜாதகம் போறதில்ல அப்செட்டா இருக்கேன்னு தலையில எழுதி ஒட்டிக்கவா? அப்போ அதை நம்புவியா? போடா.
ம்.
டேய் போடா
சரிடா, போறேன்.
போடா.
பைபிள உண்மையிலே அப்செட்டா தான் இருக்கான் போல இருக்கு. ம், என்ன பண்ண முடியும்?
என்ன பவுனு இப்படி ஆயிப்போச்சு?
ம்.
சூர்யா தம்பி கல்யாண பேச்சு ஆரம்பிச்சதுலேருந்து வீடு கலகலன்னு திருவிழா கோலம் மாதிரி இருக்க வேண்டியது.
ஆமாங்க, அன்னைக்கு பொண்ணு பார்க்க கிளம்பும்போது பொன்னியோட கை கிரைண்டருக்குள்ள மாட்டி பொண்ணு பார்க்கறது நின்னு போச்சு. முத முதல்ல பேச்ச ஆரம்பிக்கும் போது போட்டோ கீழ விழுந்து உடைஞ்சு போச்சு. இப்படி சூர்யா தம்பியோட கல்யாண பேச்ச ஆரம்பிச்சதுல இருந்து தப்பாவே தானே எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம் பவுனு, பொன்னி அம்மா குடும்ப ஜோசியர் என்னன்னா பல போராட்டத்துக்கு அப்புறம்தான் இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க குடும்ப ஜோசியர் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்றாரு. எப்படி பவுனு?
ஆமாங்க, அதான் எனக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆனா ஜோசியக்காரங்க சொன்னாங்கன்னா அத நம்மளும் கேட்டுக்கிறது தானே நல்லது. வேற என்ன பண்ண முடியும்?
இல்ல பவுனு, ராஜாராமையா மாணிக்கம் சார் அப்படி சொன்னதுலேருந்து இந்த விஷயத்துல ஏதோ குழப்பம் இருக்குன்னு கணிச்சாருன்னு சொன்னல. அவரோட கணிப்பு என்னைக்குமே தப்பா போனதில்ல பவுனு.
அவரோட கணிப்பு தப்பா போனதில்ல தான். ஆனா ஜோசியர் சொல்றதையும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும்ல.
இல்ல பவுனு, வேற ஏதோ குழப்பம் இருக்கு. அதுவும் அந்த பவித்ரா பொண்ணு வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த குழப்பமெல்லாம் நடக்குதுன்னு தோணுது. அந்த பொண்ணுக்கும் இதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குமோன்னு உறுத்திக்கிட்டே இருக்கு.
வாங்கோ.
ம்.
வணக்கங்க.
சாமி, சுவாமி பேருக்கே பண்ணிடுங்க.
யார் பேருக்கு அர்ச்சனை?
ஆ.
பேஷா பண்ணிடுறேன், தொட்டுக்கோங்க. ஓம் சக்தியே போற்றுவோம், ஓங்கார அனந்தியே போற்றுவோம், உலகநாயகியே போற்றுவோம், உறவுக்கும் உறவானவளே போற்றுவோம், உள்ளமலர் உகந்தவளே போற்றுவோம், உண்மை பரம்பொருளே போற்றுவோம், ஓதரிய பெரும்பொருளே
கடவுளே, நான் வேண்டிக்கிட்ட மாதிரியே இந்த கல்யாண ஏற்பாட்டை நிறுத்திட்டேன். ரொம்ப நன்றி. பவித்ராவோட முகத்துல நேத்திருந்த சந்தோஷம் இனிமே எப்பவும் இருக்கணும். சூர்யா மனசையும் சீக்கிரமாவே மாத்திடு. எல்லாத்துக்கும் நான் உன்னதான் நம்பி இருக்கேன்.
போற்றுவோம், பந்தாகை சைந்தாய் போற்றுவோம், சக்தியே பராதேவி
அக்கா,
ஏய், சாமி அங்க.
எனக்குன்னு பிரச்சனை வரும்போதெல்லாம் நீங்க தான் கடவுளா வந்து நிக்கிறீங்க. அப்படியே அம்மன் மாதிரியே இருக்கீங்க.
ஐயோ, நான் சாதாரண மனுஷிதான், சாமி எல்லாம் இல்ல. ஆனா உன்னை பார்க்க அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்க. உன் முகத்துல உன் சிரிப்பை பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ம்.
பாமரர் துயர் துடைப்பாய் போற்றுவோம், பந்தாகை சைந்தாய் போற்றுவோம், சக்தியே தாயே போற்றிவோம்.
சாமி போடு.
தாயின் நலம் புரியும் போற்றுவோம், தாயின் தரும் வள்ளல் தரும் அமிர்த புண்ணியவாளை போற்றுவ தையலையே தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ பிரிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்கழலால் அபிராமி கடைக்கண்களே. ஓம் சக்தி பராசக்தி.
என்னோட சந்தோஷத்துக்கு காரணமே நீங்க தான்க்கா.
அப்படி என்ன நான் பண்ண நீ சந்தோஷப்படுற மாதிரி?
என்னக்கா இப்படி சொல்றீங்க? நீங்க மட்டும் அந்த ஜோசியக்காரர்கிட்ட அப்படி பேசலன்னா அதுக்கப்புறம் இன்னைக்கு நடந்திருக்கிறதே வேற.
என்ன நடந்தது?
மாணிக்கண்ண நேத்து ஈவினிங் ஃபோன் பண்ணியிருந்தாரு. அவங்க ஜோசியக்கார போய் பார்த்திருக்காங்க. அந்த ஜோசியக்காரரும் நீங்க சொன்ன மாதிரியே சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு ஜாதகமும் ஒத்து வராது, கல்யாணம் வேண்டான்னு சொல்லியிருக்காரு. இப்போ பொண்ணு வீட்டுக்காரங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என் மனசுக்கு பட்டுச்சு, அவர் அப்படிதான் சொல்வார்னு.
<laughs> ம்.
ரொம்ப சந்தோஷப்படாத, இன்னும் உறுதியா இந்த கல்யாணம் வேணான்னு முடிவாகல. அது வரைக்கும் நம்ம வயித்துல நெருப்பு வச்சுக்கிட்டு தான் இருக்கணும். தா, இப்படி கிக்கின்னு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தா உன் மேல எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும். என்னடா கல்யாணம் தடப்பட்டு போயிடுச்ச, இவ சந்தோஷமா இருக்கான்னு எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க.